ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. அந்த அந்த வீடியோவில் நான் கேட்டிருப்பேன் என்ன மிஸ்ஸிங்காக இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கன்னு. ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, நான் பார்த்தேன். அது என்னென்னா, தாலி தான் மிஸ் ஆகிருந்தது. நான் வந்து இங்கனோடி நான் கயிறு கேட்டேன், இந்த இது கிழங்கு, மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது கேட்டேன், இங்கனோடி இல்லைன்ட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து அந்த தாலி சரடு இருக்குது தெரியுமா, அது எங்கள் வீட்டில் இருக்குது. எனக்குன்னு தங்கத்தில் அரைப்பவுன்னு எடுத்து வச்சுருந்தாங்க எங்கள் மாமனார் மாமியார் வீட்டில். அதை வந்து கல்யாணம் முடிஞ்ச ஒரு வாரத்துலேயே வாங்கி வீட்டில் வச்சுருக்காங்க, இன்னமும் தரலை. அது அங்கே தான் இருக்குது. என் வீட்டுக்கார்ட்ட வந்து நான் கேட்டேன், நான் வந்து நான் எடுத்துக்கிறேன், கவுரிங்கில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். அது எடுக்க வேண்டான்ட்டாங்க. சரி, எதுக்கு செலவு பண்ணிகிட்ருக்கணும்னு நானும் நினச்சேன். அதனால் நான் எடுக்கலை. ஆசைப்பட்டா நான் எடுப்பேன், எடுத்து கண்டிப்பாக கோர்த்து போடுவேன். நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. எப்படி சொல்கிறது, அது ஒரு ஃபீலிங். அந்த மாதிரி என்னை போடணும்னு எனக்கு ஆசை. என்ன மாதிரினா தாலி, அப்புறம் அந்த அது கூட சேர்ந்து போடுவாங்க தெரியுமா, அந்த ரெட் கலரில் பாசி அது இதுன்னு போடுவாங்கல்ல, எனக்கு அப்படி போடு. என் தாலி வந்து தொங்க தொங்க அப்படியே தொங்கிட்டே இருக்கும்ல, கீழே நல்லா தொங்கிட்டு இருக்கும். அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த ஒரு படத்துல கூட, பாட்டுல கூட வரும் தெரியுமா, காக்கா காக்கா படத்துல ஒன்றா ரெண்டா ஆசைகள் அந்த சாங்ல வரும் தெரியுமா. எனக்கு அப்படி போடணும்னு ஆசை. சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி போட முடியுமான்னு. போட்டு கண்டிப்பா ஒரு மாசமாச்சும் அப்படி நல்லா ஜாலியாக வந்து அந்த இதை அந்த ஃபீலை வந்து என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து ஒரு பிளஸ் போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல, அந்த மீனிங் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் கடைசியாக வந்து சின்னதாக கொட்டை எழுத்துல போட்டிருப்பாங்க, எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு நீங்களே இந்த போர்டை பார்த்து எனக்கு அதை வந்து சொல்லுங்கள் தெரிஞ்சிருந்தா. எங்கள் ஊரில் வச்சுருக்காங்க. நான் இந்த மாதிரி இப்போ தான் பார்க்குறேன். அது அரசாங்கத்தில் இருந்து தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி புதுசாக இங்கே வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பிளஸ் போர்டு வச்சுருக்காங்க. நான் நம்ம இங்கே இங்கே இப்போ தான் பார்க்குறேன். இந்த மாதிரி எங்கேயாச்சும் வச்சுருக்காங்களான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன போட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஒரு தமிழ்நாடு, உங்களுக்கே தெரியுதுல்ல இது போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. எதுக்காக இந்த பிளஸ் போர்டு வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க சொன்னால் நல்லாயிருக்கும் கமெண்ட்ல. எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு எனக்கு தெரியல.